ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 270. ஓம் க்ருத்ஸ்னக்ஞாய நமக. எல்லாவற்றையும் அறிபவருக்கு நமஸ்காரம். பாபாவின் வரலாறு பக்தர்களின் அனுபவங்களை படிக்கும்போது சீரடி கிராம எல்லையை விட்டு வெளியே செல்லாது பாபா தம்முன் மட்டுமல்லாது எங்கெங்கோ நிகழ்ந்தவற்றை அறிந்து விடுவதை காண்கிறோம். பல பக்தர்களின் உள்ளங்களில் எழும் எண்ணங்களையும் அறிந்து விடுகிறார். உள்ளங்களிலே சில பக்தர்களுக்கு பாபாவின் தெய்வீக தன்மை பற்றி, ஆற்றல் பற்றி சந்தேகங்கள் உண்டானால் அவர்கள் தம்மிடம் வரும்போது அவர்கள் வெளியிடாமல் இருக்கும் போதே அவர்களுடைய சந்தேகங்களை அறிந்து நிவர்த்தி செய்து விடுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.